Karthigai Deepam சீரியலுடைய ஒரு சூப்பரான ஒரு குட்டி ரிவ்யூ ஷார்ட்டாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன ஸ்டோரி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரேவதியை ஊர்வலமாக மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தயாராக இருக்காங்க. ஸோ காரில் ஏறி உட்கார்றாங்க நம்ம ரேவதி. அப்போது அதை பார்த்துட்டு நம்ம ரமேஷும் வந்து அவங்க பக்கத்தில் போய் உட்காந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்க. போய் ரேவதி பக்கத்தில் உட்காரு ரமேஷ் அப்படின்றாங்க. ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இந்த ஒரு ஊர்வலம் பொண்ணுக்காக மட்டும்தான், நீங்கள் மண்டபத்துக்கு முன்னாடியே போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு மூக்கொடைச்ச மாதிரி இருக்குது. ஏன் பொண்ணு பக்கத்தில் இவன் உட்கார்றதா அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து செம்ம காண்டில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போது இந்த மண்டபத்தில் கல்யாணம் நடக்க போகுது நல்லபடியாக. ஸோ அதுக்கு துணை மாப்பிள்ளை அப்படின்னா அது என்னோட டிரைவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டிரைவர்னு சொல்ல முடியாது, இவன் எனக்கு ஒரு தம்பி மாதிரி. அன்னைக்கு கூட பார்த்தீங்கல்ல நலங்கு வைக்கிறதுல இவன் என்னோட தம்பி மாதிரி வந்து அங்கே ரேவதிக்கு நலங்கு வச்சான். அது ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ அதனால் இப்போது மாப்பிள்ளைக்கு துணை மாப்பிள்ளை அப்படின்னா அது இந்த ராஜா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துணை பொண்ணாக வந்து ஒருத்தங்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. ரோகிணியை தான் துணை பொண்ணாக அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாச்சு, இவங்களை போய் துணை பொண்ணாக உட்கார வைக்க போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி இவங்க தான் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இவ தான் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனாலும் நம்ம ரோகிணிக்கும் மயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சங்கடமாக போயிடுது இந்த ஒரு விஷயத்த எல்லாரும் சொன்ன உடனே. ஆனாலும் பரவாயில்லன்னு அவங்கள தான் துணை பொண்ணாக உட்கார வைக்கிறாங்க. ஸோ மண்டபத்துக்கு போனதுக்கப்புறம் நம்ம ரேவதிக்கும் ரமேஷ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்போது மயில் கரெக்டாக அந்த ரமேஷை இழுத்து பிடிச்சிக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம ரேவதியும் கார்த்திகும் ஜோடியாக ரேவதி முன்னாடியும் கார்த்திக் பின்னாடியும் நிற்கிறாரு. அப்போது இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆரத்தி எடுத்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. ஆனால் இதை பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன நினச்சி சந்தோஷப்பட்டாங்கன்னு தெரியலை. ஆனால் இவங்களுடைய ஜோடி பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கையில் விளக்க கொடுக்குறாங்க. இந்த விளக்கை நீ அணையாமல் அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம ரேவதியோட கால் ஸ்லிப் ஆகிறது ஸ்டெப்பில் ஏறும்போது. அப்போ கார்த்திக் கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாரு. பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதியும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து கார்த்தி அந்த விளக்கையும் ரேவதியும் வந்து பிடிச்சிடுறாங்க. இதோட தான் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.